யாராலும் புரிந்து கொள்ளப்படாதவன், பெரும் கூட்டத்தில் இருந்தும் தனித்துவமாக வெளியே வந்தவன், தன் வேதனைகளை யாரிடமும் பகிராமல் தன்னை தானே சுமந்தவன். அவன் தனிமையில் இல்லை, அவன் சிவனின் பாதையில் பயணித்தவன். பலர் நினைத்தார்கள் அவன் உடைந்து விட்டான் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் அவன் தன்னைத்தானே சிவனைப் போல தட்டச்சி உருவாக்கி கொண்டான். தனியாக நடக்கிற பாதை எளிதல்ல. ஆனால் அந்த பாதையில் சுழன்றவனின் ஒவ்வொரு ஒளிரும் சிவனின் காதுகளில் ஒலிக்கிறது. யாரும் துணையாக இல்லாத போது சிவன் தான் உன்னுடன் பயணிக்க ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு பிழையும் ஒவ்வொரு வலியும் ஒரு செய்தியாக மாறுகிறது. இனி உனக்கு தேவை கூட்டமல்ல, சிவனின் நிழலில் முன்னேறுவதுதான். நீ ஒருவனாக இருக்கிறாய் என்பதற்காக கவலைப்படாதே. அந்த தனிமையே சிவனின் அழைப்பு. உலகம் உன்னிடம் மீண்டும் முகம் திருப்பும் போது அது சிவன் உன்னை நெருக்கமாக வரவழைக்கிற சின்னம். வளைந்து விடாதே, நின்று போகாதே. ஏனென்றால் நீ அந்த வழியில் செல்கிறாய். அதைத் தொடர்ந்து முன்பே முனிவர்கள் நடந்தனர், தபஸ்விகள் உருவானார்கள், பல சிவனடியார்கள் அந்த பாதையை சென்றார்கள், மரணத்தை வென்றவர்கள்.